அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இனி நம்ம பேச போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, பேரிடர் கால முன்னேற்பாடுகள், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். சமீபத்தில் கரை கடந்திருக்கக்கூடிய நிவர் புயல், அது 2015 வெள்ளம் அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாத இந்த சூழ்நிலையில் நம்முடைய ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மேற்கொண்ட முன்னேற்பாடுகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், எங்களின் செயல்பாடுகள் அவற்றின் காரணமாக நாங்கள் இந்த புயலின் தாக்கத்தை முடிந்த அளவு கட்டுப்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி அதிலேயே அவங்க வந்து திருப்திப்படுத்திக்க பார்க்குறாங்க. ஆனால் உண்மையில இந்த ஆட்சியாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த புயல் அப்படிங்கிறது வரப்போகுது அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்ட பிறகு இவர்கள் செய்யக்கூடிய காவல்துறையினர், மீட்பு படையினர், இவர்களை வைத்து அந்த கருவிகளை வைத்து அந்த அந்த செயல்களை செய்வதாக இருக்கட்டும், அந்த மக்களை கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கட்டும், இதுதான் வந்து புயல் தடுப்பு நடவடிக்கை இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையில இது எல்லாமே இவங்க செய்யக்கூடிய எல்லாமே வந்து நிவாரண பணிகள் தான். அதாவது புயல் வந்ததுக்கு பிறகு செய்யக்கூடிய பணிகள் தான். அதுவும் செய்யணும், அது வேற விஷயம், அது அப்படிதான் அது. ஆனால் புயல் தடுப்பு நடவடிக்கைகள், புயல் முன்னேற்பாடு நடவடிக்கைகள் அப்படின்னா அந்த புயல் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி செல்வது தான் வந்து உண்மையான புயல் முன்னேற்பாடு நடவடிக்கையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இது. அப்படி நிரந்தர தீர்வை நோக்கி நகர்வதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னன்னா, இந்த 4-5 நாட்களுக்கு முன்பு இந்த நிவர் புயல் வரப்போகுது அப்படின்னு ஊடகங்களை நாம் பார்க்க தொடங்கின அந்த நாட்களில் நம்மள பல பேர் வந்து காணொலிகளாக இருக்கட்டும், கேலி சித்திரங்களாக இருக்கட்டும் நாம் பகிர்ந்தோம். எப்படி பகிர்ந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள்லாம் எங்கள் ஊர் கடலூர், சென்னை, நாங்கள்லாம் வந்து தானே புயல், வர்தா புயல், கஜா புயல், 2015 வெள்ளம், ஒக்கி புயல், இப்படி பல புயல்களை பார்த்துட்டோம். எங்களுக்கு புயல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, நாங்கள் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு கேலி சித்திரங்களும் காணொலிகளும் நம்ம வந்து பகிர்ந்துட்டு இருந்தோம். இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னும் ஒரு நாள்ல, இன்னும் ஒரு 2 நாளில் புயல் பெரிய ஒரு பேரிடர் வந்து உருவாக்க போகுது அப்படின்ற போது, நம்ம ஊடகங்களில் பரபரப்பு செய்திகளை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஒரு மனம் உருக்குலைஞ்சிடாம நம்ம மனதில் ஒரு குறைந்தபட்ச தைரியத்தை, தன்னம்பிக்கையை உண்டு பண்ணுறதுக்காக இது போன்ற செய்திகளும் கேலி சித்திரங்களும் உதவுறதுக்காக இருக்கும். ஆனால் இது எப்படி மாறிடக்கூடாது அப்படின்னா, அதாவது நாம் வந்து புயல்களோடு வாழ பழகிடலாம். எப்படி கொரோனாவோட வாழ பழகிடுங்கன்னு நம்மகிட்ட ஆட்சியாளர்கள் சொல்கிற மாதிரி, நீங்கள் புயல்களோடு வாழ பழகிடுங்க அப்படிங்கிற நிலைக்கு இது போன்ற விஷயங்கள் கொண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நாம் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ கல்வீடுகளில் இருக்கக்கூடிய நாமெல்லாம் வந்து இது போன்ற புயல்களிலிருந்து தற்காத்து கொள்வோம். வீடே இல்லாதவங்க எப்படி தற்காத்து கொள்வாங்க? குடிசைகள்ல இருக்கிறவங்க எப்படி தற்காத்து கொள்வாங்க? கடற்கரை ஓரங்கள் இருக்கிறவங்க எப்படி தற்காத்து கொள்வாங்க? அப்படிங்கிறத வந்து நாம கவனிக்கணும்.
அதனால ஒரு புயல் இருக்குது, அது அது வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த பாதிப்பிலிருந்து அந்த பாதிப்புக்கான காரணங்கள் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நோக்கி நாம நகர்வதை விட்டுட்டு நாம புயல்களோடு வாழ பழகிடுவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்கு நம்ம வர்றது அப்படிங்கிறது நம்மளுடைய அறியாமையின் வெளிப்பாடாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் 2015 வெள்ளம் மாதிரி ஆண்டாண்டுக்கு வெள்ளம் வந்துட்டே இருந்ததுன்னா நம்மளால எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம வந்து இந்த தீர்வை நோக்கி நகர்றது தான் வந்து சரியான வழிமுறையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து எப்படி நம்ம அந்த தீர்வை நோக்கி நகர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை அப்படிங்கிற நகரம் பல பேர் சொன்னது தான். அது வந்து நீர்வழி தடங்கள் நிறைந்த ஒரு நகரமாக தான் ஒரு காலத்தில் இருந்தது. ஊர்களின் பெயரை கேட்டாலே நமக்கு தெரியும். பள்ளிக்கரணை, கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, வேடந்தாங்கல், பழவந்தாங்கல், இப்படி தாங்கல்கள், ஏந்தல்கள், ஏரிகள், அப்படி கரணைகள், இப்படி சதுப்பு நில காடுகளாக இருக்கட்டும், ஏரிகளாக இருக்கட்டும், ஆறுகளாக இருக்கட்டும், குளங்களாக இருக்கட்டும், இப்படி நீர்வழித்தடங்கள் நிறைந்த பகுதியாக தான் சென்னை ஒரு காலத்தில் இருந்திருக்குது. அப்படி இருந்த சென்னையின் இன்றைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒவ்வொரு நகரத்துலையும் ஏரி குளம் இருந்தது. அந்த ஏரிகளில் பாதி பகுதி இப்போ எப்படி இருக்குதுன்னா கட்டடங்களாலும் அலுவலகங்களாலும் வீடுகளாலும் நிறைந்திருக்குது. மீதி பாதி எப்படி இருக்குதுன்னா அந்த கட்டடங்கள், வீடுகள், அலுவலகங்கள் அவை போடக்கூடிய குப்பைகளாலும் கழிவுகளாலும் நிரம்பி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்களேன். அதாவது ஒரு பாதி கட்டடங்களாலும் அலுவலகங்களாலும் வீடுகளாலும் நிறைஞ்சிருக்குது, இன்னொரு பாதி அந்த வீடுகள் போடக்கூடிய குப்பைகளால் நிறைஞ்சிருக்குது, கழிவு நீர்களால் நிறைஞ்சிருக்குது. இப்படி ஒரு நினைத்தாலே ஒரு வேதனை தரத்தக்க ஒரு நிலையில தான் இன்றைய சென்னை இருக்குது. ஆனால் இதுக்கு முழு காரணம் வந்து அந்த இடத்தில் வீடு கட்டியவர்கள் காரணம் அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. அதற்கு அனுமதி கொடுத்தவர்கள் தான், அவர்களுக்கு தான் உண்மையில் அந்த இடத்துல அந்த பகுதியில் ஏரி இருந்ததுங்கிறது தெரிய வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால இதில் வந்து இந்த விஷயத்துல நம்ம கிட்ட எப்படி கேட்பாங்கன்னா, இப்போ அந்த ஆக்கிரமிப்புகளெல்லாம் அகற்றுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள், வீடுகள் எல்லாத்தையும் இடிக்க வேண்டி வருமா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்குறாங்க. அந்த தீர்வை வந்து ஒரு புறம் எடுத்து வைங்க. அதை விட எளிதான தீர்வே நம்ம கிட்ட இருக்குது. அதாவது கட்டடங்கள், ஆக்கிரமிப்புகள், அலுவலகங்கள் அதை இடிச்சிட்டு நாம மறுபடியும் குளம், ஏரியை உருவாக்குறதை விட மீதம் இருக்கக்கூடிய குப்பைகள், கழிவு நீர் தங்கக்கூடிய அந்த இடங்களை நாம் வந்து மீட்டுருவாக்கம் செய்வதன் மூலமாகவே நம்மால் முடிந்த அளவுக்கு தண்ணீரை வந்து தேக்கி வைத்துக்க முடியும். அதாவது முன்பு மாதிரி பூகோள அடிப்படையிலேயே ஒவ்வொரு பகுதியும் வந்து ஏரி குளமாக தான் சென்னையில் இருந்திருக்குது அப்படின்னா, இப்பவும் அந்த ஊர்களில் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஏரி குளம் அப்படின்னு இருக்கத்தான் செய்யும். அந்த இடத்துல வந்து கழிவு நீரும் குப்பையும் நிறைஞ்சிருக்கும். அதை நாம் என்ன செய்யணும்னா, அந்த குப்பையையும் கழிவு நீரையும் நம்ம அகற்றிட்டு வருங்காலத்தில் கழிவு நீர் அங்கே போகாதபடிக்கு பார்த்துக்கிட்டு அதை வந்து நம்ம மறுசுழற்சி செய்யணும். அந்த இடத்துல நல்ல தண்ணி தங்கக்கூடிய ஒரு சூழலை, அதாவது குப்பைகள் கழிவு நீர் இல்லாத தண்ணி தங்கக்கூடிய சூழலை நம்ம வந்து உருவாக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவற்றின் ஆழத்தை நம்ம வந்து அதிகப்படுத்தணும் வெயில் காலங்களில். இது போல் செய்வதன் மூலமாக இது போன்ற பெருமழை ஏற்படும் பொழுது அது போன்ற அந்த நீர்த்தேக்க பகுதிகள் தன்னால் இயன்ற அளவுக்கு அந்த தண்ணியை வந்து இழுத்து வச்சுக்கும். அதனால வீடுகளுக்குள்ள தண்ணி போகக்கூடிய அந்த ஒரு நிலை வந்து ஏற்படாது.
இப்படி ஒரு சூழல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் அந்த முழு சென்னைக்குமே வந்து தண்ணி எங்கேருந்து போகுதுன்னா ஒரு 2-3 இடங்கள்லேருந்து தான் தண்ணீர் வண்டியிலேருந்து மற்ற இடங்களுக்கு போகுது. இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த வழிமுறையை பின்பற்றுவதன் மூலமாக அந்தந்த ஊர்களில் இப்போ நம்ம நகரத்தில் இருக்கக்கூடிய நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தேக்கத்திலேருந்து நாம் வந்து குடிநீரை வந்து நம்ம எடுத்துக்கிறதன் மூலமாக நாம் பிற நகரங்களை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். இப்படி பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. இவற்றை நம்ம வந்து முறையாக பின்பற்றுவதன் மூலமாக நம்மால் வறட்சியையும் தடுக்க முடியும். 2019 இருந்தது மாதிரி வறட்சியும் ஏற்படாமல் நம்மளால் தடுக்க முடியும். நீர்த்தேக்கங்கள் வந்து நீரை தேக்கி வச்சுக்கக்கூடிய அந்த அடிப்படையில். அதே போல் வெள்ளம் ஏற்படும் போதும் அந்த தண்ணீர் வந்து அந்த நீர்த்தேக்கத்துக்கு பெருமளவு போகுமே ஒழிய நம்முடைய கட்டடங்களுக்கு வராமலும் நம்மளால் தடுக்க முடியும். இப்படி இந்த சின்ன சின்ன ஆக்கிரமிப்புகள், குப்பைகளால் நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகள், கழிவு நீரால் நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகள், இந்த இடங்கள்ல நம்ம வந்து ஒரு முழு கவனம் செலுத்தி மீட்டுருவாக்கம் செய்ததன் மூலமாகவே நம்மளால் ஓரளவுக்கு நம்மளால் பழைய நிலையை வந்து நம்மளால் மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து இப்போ இதுவரை நான் சொன்னதெல்லாம் யாருக்கு அப்படின்னா சென்னையின் பூர்வக்குடி மக்கள், அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருந்தால் தான் தன்னுடைய தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு மக்களுக்காக நாம் சொன்னது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஊரடங்கு காலம் எதை நிரூபித்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலான நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் தங்களுடைய சிறு நகரங்களிலிருந்தே, சிற்றூர்களிலிருந்தே, இன்னும் சொல்லப்போனால் கிராமங்களிலிருந்தே அந்த வேலையை கனகச்சிதமாக செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஊரடங்கு வந்து நிரூபித்து காட்டியிருக்குது. அந்த அடிப்படையில் அந்த ஊழியர்கள் இது முடிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் சென்னைக்கு திரும்பாமல் அவரவர் ஊரிலேயே இருந்து கொண்டு அந்த வேலையை செய்வதன் மூலமாக சென்னையில் ஏற்படக்கூடிய மக்கள் தொகை பெருக்கம், அதாவது நகரமயமாக்கலை பெருமளவு நம்மளால் தடுக்க முடியும். நம்மளால் அந்த நகரமயமாக்கலை தடுத்து நம்ம சென்னைக்கு என்ன நல்லது செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னையினுடைய முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய காரணமே என்னன்னா, மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால சென்னையில குப்பைகள் அதிகரிக்குது, கழிவு நீர் அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் நீரின் தேவையும் அதிகரிக்குது. அதாவது நம்ம ஏரிகள்ல, குளங்கள்ல குப்பையையும் கழிவு நீரையும் கொட்டி அங்கே நீர் தங்க விடாம பண்ணிடுறோம். ஆனால் வந்து நமக்கு வந்து தண்ணி, குடிக்கிற தண்ணி மட்டும் அதிகமாக தேவைப்படுது. அதனால வந்து இது ஒரு மிகப்பெரிய முரணா அமைஞ்சு வறட்சிக்கு வந்து இதுவே ஒரு இயல்பான ஒரு காரணமாக அமைஞ்சிருது. அதனால அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் பெருநகரங்களை நோக்கி படையெடுக்கக்கூடிய அந்த சூழலை வந்து நம்ம தவிர்க்கணும். இது வந்து ஒரு புறம். இதை விட முக்கியமான இன்னொரு புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் இருக்கக்கூடிய நம்முடைய சிற்றூர்கள், சிறுநகரங்கள், கிராமங்கள் இவற்றை நாம் சென்னை மாதிரி சுற்றுச்சூழல் சீர்கேடாக மாற்றிவிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த கிராமத்தை, அந்த சிற்றூரை, அந்த சிறுநகரத்தை அதன் இயல்போடே நாம் வந்து அங்கு கூடி வசிக்கக்கூடிய அந்த ஒரு போக்கை நம்ம செய்யக்கூடிய காரணத்தினால அந்த இயற்கை சூழல் பாதுகாக்கப்பட்டு சென்னை போல வந்து மீண்டும் ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு உள்ளான ஒரு பகுதி போல் ஆக்காம நம்ம பார்த்துக்கணும்.